பல்லாவரத்தில் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆரின் 107வது பிறந்தநாள் விழா அவரது திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மலர்தூவி மரியாதை செய்தனர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ப.தன்சிங். பல்லாவரம் பேருந்து நிலையம் அருகே பல்லாவரம் பகுதி கழக அதிமுக சார்பில் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆர் அவர்களின் 107வது பிறந்தநாள் விழா பகுதி கழக செயலாளரும் முன்னாள் நகரமன்ற துணைத் தலைவருமான ஜெயபிரகாஷ் தலைமையில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட துணை செயலாளர் ப.தன்சிங் கலந்து கொண்டு எம்ஜிஆர் அவர்களின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செய்தனர். இதனைத் தொடர்ந்து ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் முன்னாள் நகரமன்ற உறுப்பினர்கள் மனோகரன், ஞானசேகர், விஸ்வநாதன், குமார் மற்றும் கௌதம், மகேந்திரன், சந்திரசேகர், ராஜா, அண்ணா தொழிற்சங்க முன்னாள் செயலாளர் செல்வம், சரத், லோகநாதன், மகளிரணி நிர்வாகிகள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
கொஞ்சம் கேப் விட்டு, கேப் விட்டு மூஞ்சி தெரியலண்ணா. போலாம் போலாம் போலாம்.
நினைக்கக்கூடாது.
<laughs>